ஃபைனலாக பேரிக்காய் பறிச்சாச்சு. Kodaikanal இல் பேரிக்காய் தோட்டத்தில் பேரிக்காய் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் ஏ மினிமமாக இருபது வருஷம் ஆகுமாங்க ஒரு பேரிக்காய் வந்து வேணும்னா.
எப்படி இருக்கு? கைஸ், இந்த மரத்துல இருந்தால் நீலகிரி தைலம் தயார் பண்ணுறாங்களாம். அந்த இலையோட பேக் சைடில் வந்து லைட் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இது வந்து பச்சையாகவே எரியுமாமா. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். கைஸ், இங்கே போய் ரோட்டில் ஒரு நடுவில் ஒரு மரம் சாஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து Kodaikanal to poombarai வந்து போகிறேன். ப்ரோ பாய்.
கட்டிப்புடுறா கட்டிப்புடுறா.
ஆ சொல்லி சொல்லி வலிக்குது.
கவர் பண்ணுவோம் சரிங்களா?
இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டால் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதனால தான் இந்த கோயிலோட பேரே வந்து குழந்தை வேலப்பர் கோயில்னு இருக்குது.
Good morning Siva.
Good morning. Good morning.
Good morning good morning. Yes,
இன்றைக்கி வந்து நம்ம டே த்ரீல இருக்கோம். மண்டே மார்னிங். இன்றைக்கி இன்றைக்கி என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, poombarai போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கூட கோகுல் ப்ரோ வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து ஹிமாலயனில் வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம அவங்க ரெண்டு பேரும் நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டு அங்கே poombarai முருகன் கோயில் வந்துட்டு ரிட்டன் போகிறப்ப அப்படியே போயிடுறேன்னாங்க. இப்போ வந்து மேலே போயிட்டு டீ குடிச்சிட்டு அந்த பேக்கில் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டே விட்டு கிளம்ப போகிறோம். ரெண்டு நாள் வந்து ஒன்றுமே வந்து ஃப்ரீயாகவே இருந்தோம் அப்படிலாம் சொல்லவே முடியாது.
happy morning Siva.
Happy morning. இப்போ தான் காலைல வந்து எழுப்பினார். ஒரே ஒரு அங்கே கேட்லேருந்து வரும்போது ஒரு சவுண்டு விட்டா டக்குன்னு எழுந்திரிச்சிட்டு ஐயோ டைம் ஆயிடுச்சா அப்படின்னு போய்ட்டுருவோம். ஓகே காய்ஸ், நம்ம ஸ்டேலேருந்து கிளம்பியாச்சு. நம்ம கூட ப்ரோஸ் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து இப்போ poombarai வந்து போகிறோம். poombarai போயிட்டு அங்கே பிளேசஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் கிளம்பலான் இருக்கோம். ஸோ அவங்களாம் வந்து சென்னை போகிறாங்க எல்லோரும்.
யார் பார்த்தாலும் சொல்லுவேன்.
புரியல. ஆ ஓகே, போவோம் போவோம். ஓகே, இப்போ என்ன சேலஞ்சுனா, வரும்போது வந்து விக்கியும் தினேஷையும் வந்து அங்கே ஜீப்பில் ஏற்றி விட்டு நம்ம ஆஃப் ரோட்டில் தனியாக வந்தோம். இப்போ அதே ஆஃப் ரோட்டில் டபுள்ஸில் போகணும்.
Bye bye bye.
Okay bro, bye.
Okay.
இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான பிளேஸ். இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இதே சிட்டியில் ஒருத்தவங்க இன்னும் இங்கே ஹாரன் சவுண்டு, பக்கத்தில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். நீங்கள் வெளில போயிட்டு ஃப்ரீயாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு நாள் ஒரு நாள் இருக்கீங்கன்னா அதுக்கான பிளேசஸும் அவங்க சுற்றி காட்டுவாங்க. அது எல்லாமே வந்து ஒர்த்தாக இருக்குது. ஃபுட்டும் நீங்கள் குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்குது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு நாள். அதுவும் நேற்று போன வாட்டர் ஃபால்ஸ்லாம் செம்ம. அந்த பெப்பர் ஃபால்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் பைக்கர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா ஸ்டேக்கு வந்துட்டு போகிற வழியே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது ஃபஸ்ட் டைம் உள்ளே வரப்போ கொஞ்சம் சேராக இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நே நேற்றுலாம் மழை இல்லை. உங்களுக்கு இந்த ரோடை ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். அந்த தார் ரோடு போகிற வர எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஆஃப் ரோடாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் அவங்க பார்க்கிங்கில் அவங்க வந்து கார்லாம் வரவங்க டூரிஸ்ட் கார்லாம் வந்து போட்டுட்டு ஸோ அவங்களோட ஜீப்பில் வந்து கொண்டு வராங்க இங்கே மேலே. ஸோ நீங்கள் எகைன் அங்கே ரிவர் சைட் டின்னர் சாப்பிட போகிறப்பமே இங்கேருந்து உங்களுக்கு ஜீப்பில் தான், எங்கே போனாலும் உங்களுக்கு ஜீப் இருக்குது. இங்கெல்லாம் நேற்று தண்ணி இருந்துச்சு, எல்லாமே காஞ்சிருச்சு. இங்கே கொஞ்சம் இடம் மட்டும் இருக்குது. இங்கே ஒரு பாப்பா ஸ்கூல் போகிறாங்களே, இங்கே ஒரே வீடு இருக்கு போல. ஏடா அவங்கள காணோம்?
காணோம்.
நீ உட்காந்துருக்கியாடா? விக்கி உட்காந்துருக்கேன் நினச்சிட்டு இருக்கேன் நான்.
விக்கி அதில் அனுப்பிச்சிட்டான்.
வந்துருவாங்களா ரெண்டு பேரும்?
வருவாங்க.
அவர் நல்லா தான் ஓட்டுவார். ஒரு சைடு ஃபுல்லாக மண், ஒரு சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி பாறையாக இருக்கும். எங்கேயுமே இந்த தடவை காலே கீழே வைக்காமல் போயிடணும். வந்து சின்ன கொஞ்சம் தூரம் தான்.
ஒரு சைடாக பார்த்தீங்களா ரோடு இப்போ இருக்குன்ட்டு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு இது நார்மல் ரோடு மாதிரி தான் தெரியும். ஆனால் இங்கே நேராக பார்த்தா தான் அந்த நம்ம நார்மலாக இப்போ வர ரோடு கூட கொஞ்சம் ஒரு மாதிரி கிராஸாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்பள்ளமாக இருக்குது, பாறையெல்லாம் இருக்குது இந்த இடத்துல. ஆனால் வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு நார்மல் ரோடு மாதிரி தான் தெரியும். ஏன்னா நம்ம ஒயாங் லென்ஸ் வேறு வச்சுருக்கோம்ல, ஸோ அதனால் அப்படி தான் இருக்கும். இந்த மோசமான கட்டம். சேஃபாக வந்தாச்சு, மெயின் ரோடு வந்தாச்சு. சக்ஸஸ். கீழே காலையே வைக்காமல் இந்த ஆஃப் ரோடை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே, அவங்க ரெண்டு பேரும் வரட்டும். அவங்க ரெண்டு பேரும் இல்லையே.
நீங்கள் ரெண்டு பேரும் ட்ராவலில் போயிட்டே இருங்க.
கைஸ் எல்லாரும் வந்தாச்சு. ஸோ இப்போ நேராக எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேரிக்காய் பறிக்கிறதுக்கு போகிறோம். ப்ரோ எங்கே போகிறோம் இப்போ? எங்கே போகிறோம்? பேரிக்காய் பறிக்க, பேரிக்காய் பறிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பேனியர்ஸ்லாம் வச்சுட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. லடாக் போகிறப்பே வாங்கணும்னு ட்ரை பண்ணேன். அது காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால வாங்க முடியல. ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வாங்குவோம். பேனியர்ஸ் பார்க்குறதுக்கு தான் நமக்கு வெயிட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அது வந்து அலுமினியம் மாதிரி மெட்டீரியலில் தான் பண்ணுவாங்க, ரொம்ப ஹெவி வெயிட்டில் இருக்காது. ஸோ இந்த பிளேஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து கீழே இருக்கும் Kodaikanal இல் ஒரு இது ஒரு ஃபைவ் டிகிரி செல்சியஸ் கிட்டே கம்மியாக தான் இருக்கும்னாங்க. Kodaikanal இல் இன்னும் அது மேலே உச்சியில் இருக்குது. அதுலேருந்து நம்ம கீழே இறங்கி வந்திருக்கோம் இந்த பிளேஸு. இது வந்து கோம்பை காடுங்கிற ஏரியா கரெக்டாக. இது Kodaikanal லேருந்து ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டர் வரும் உள்ள. பேரிக்காய் தோட்டத்துக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்க பெருசு பெருசாக இருக்குது. ஓரமாக நிப்பாட்டிட்டு பறிக்க வேண்டியதான். கீழே விழுந்துட மாட்டேன்ல, அப்படியே பறிச்சுட்டு வந்துடும். இங்கே எல்லாம் பழுத்து வேஸ்ட்டாக கொட்டுது. எவ்வளோ இது கொட்டி கிடக்குது பாருங்க வேஸ்ட்டாக. இது மேலாம் ஏற முடியாதுல்ல, அங்கே இருக்கு பாருடா.
தலைவரா மரம் தான் நல்லா ஏறுவான். நான் மட்டும் முதல்ல
ப்ரோ இல்லை மேலே இருக்குது ப்ரோ.
We got the பேரிக்கா.
ஏ குட்டியாக இருக்கு.
சின்னதா இருக்கு. நான் இருக்கலாம்.
ஃபைனலாக பேரிக்காய் பறிச்சாச்சு. Kodaikanal இல் பேரிக்காய் தோட்டத்தில் பேரிக்காய் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் ஏன் மினிமமாக இருபது வருஷம் ஆகுமாங்க ஒரு பேரிக்காய் வந்து வேணும்னா.
எப்படி இருக்கு? வளர்றதுக்கா
ஆ ஒரு அதாவது ஒரு மரத்துல இருந்து பேரிக்காவா வரணும்னா.
பேரிக்காய் வரும்.
ஆனால் இதெல்லாம் நாற்பது வருஷமா இருக்குங்களாமா. So we have been very gifted. Correct தானே? இருபது வருஷம் மரத்துல இருந்து ஒரு பழ பழத்தை மரத்துல இருந்தே போயிடுச்சு சாப்பிட்டு இருக்கோம். Cheers everyone.
எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம்.
வந்து சேஸ்க்கு வந்து மரத்தை தான் சொல்லுங்க.
ம் ஆமாம்.
ம்.
சேஸ்க்கு மரத்தை சொல்லிட்டாங்க.
அப்படியே உள்ளே போனால் ஃபுல்லாக பேரிக்காய் தோட்டம் தான். நாங்கள் ஒரு அண்ணன் நின்று இருந்தார், அவர்கிட்ட கேட்டுட்டு உள்ளே போய் பறிச்சுட்டு பேக்லேயும் ஃபில் பண்ணியாச்சு. காய்ஸ் பேரிக்காய் சாப்பிட்டுட்டு பேரிக்காய் பறித்து பேக்லேயே வச்சுட்டு கிளம்பியாச்சு. அந்த எனக்கு ஒரு thanks சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே நமக்கு பறிக்க அலோவ் பண்ணாங்கல்ல. ஸோ அந்த எஸ்டேட்டுக்கு மேலே தான் அங்கே ஷூட்டிங் நடந்துச்சு அன்றைக்கி. ராட்சசன் டூ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சான். ஏதோ ஒரு சீன் மட்டும் பெண்டிங் இருந்ததுனால ஏதோ விட்டுட்டாங்களாம். அதுக்காக அது மட்டும் வந்து எடுக்கிறதுக்காக இப்போ எடுத்துகிட்டு இருந்தாங்களாம் அன்றைக்கி. ஸோ நம்ம அங்கேருந்து வரோம்ல, நம்ம ஸ்டேலேருந்து வந்தோம்னா இதுதான் வந்து ஒரு சின்ன கடத்தெரு மாதிரி, பள்ளங்கின்னு சொல்கிறாங்க இந்த இடத்த. ப்ரோவோட ஹெட் ஹேண்டில் பார் லூஸாக இருக்குது, அதனால் அன் அலன் கீ வச்சு டைட் வைக்கணும். ஸோ அதுக்காக ஒர்க் ஷாப் தேடிட்டு இருக்காங்க. கைஸ் இந்த மரத்துல இருந்தால் நீலகிரி தைலம் தயார் பண்ணுறாங்களாம். அந்த இலையோட பேக் சைடில் வந்து லைட் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இது வந்து பச்சையாகவே எரியுமாமா. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி கையில் வச்சுக்கோங்க, பேக்கில் வச்சுக்கலாம். கையில் வச்சிரு, இன்னும் கொஞ்சம் வேணா பறிச்சுக்கோ. ஸோ இது வந்து தைலம்லாம் தயார் பண்ணுவாங்களாம், அதனால் மூலிகை செடி ரொம்ப நல்லதான். ஸோ கொஞ்சம் போய் டெஸ்ட் பண்ணி போவோம். நீள நீளமாக இருக்கு பாரு, அந்த இலையே படுறா, அங்கே இருக்கு பாருடா. ஆ அது கொஞ்சம் பறிச்சுக்கோ. போகும்போது கொஞ்சமாக பறி போதும், இலையை மட்டும் பறிச்சிரு இல்லாட்டி. ஆ நம்ம போயிட்டு அப்புறமா கொளுத்தி பார்ப்போம் எரியுதா இல்லையான்ட்டு. உட்காரு, போலாமா?
ஆ போகலாம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஏய் ஆமாம், ஸ்மெல்லே சூப்பராக இருக்கு. இப்போதான் வந்து மூக்கெல்லாம் வச்சான், சூப்பராக இருக்கு. ஏய் இலையே என்னடா அப்படியே தைலம் தேய்க்கிற மாதிரி இருக்கு. இலையே தைலம் தேய்க்கிற மாதிரி இருக்குடா, தைலம் தேய்க்கிற மாதிரி இருக்கு இலையே.
புரியல. நல்லா தலைவலி கேட்கும் போல இருக்கு.
ஆ அந்த சுடுதண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சா நல்லா இருக்கும் போலயே. அங்கே சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்குது, தமிழ்நாடு போட் ஹவுஸ். ஸோ poombarai க்கு வந்து இந்த சைடு போகணுமா? பாருங்க ஒயிட் ஹவுஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
நம்ம போனது வந்து நாயுடுபுரம் வில்பட்டி, அதுக்கு தாண்டி கோம்பைக்காடு. ஓய் ஸ்ட்ரெயிட்டாக போகும்போது டக்குன்னு லெஃப்ட் எடுத்துட்டாரு. இப்போ இங்கெல்லாம் செம்ம சில்லுன்னு இருக்கு, கீழெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம தங்கிய ரூம் கிட்ட அதுதான் சொன்னாங்க, அவங்களே சொன்னாங்க அங்கே இங்கே விட அங்கே ஃபைவ் டிகிரி கம்மி தான். ஏன்னா இதை விட அங்கே பள்ளத்தில் இருக்குது அந்த இடம், இது டாப்பில் இருக்குது. ரோஸ் கார்டன் வந்தாச்சு. ரோஸ் கார்டன்லாம் ஆல்ரெடி எல்லாருமே வந்தால் நார்மலாக வந்தால் இந்த மாதிரி pine forest, Guna cave, rose garden, boat house இதெல்லாம் நார்மலாக இதுதான் போவாங்க. ஸோ இதை தாண்டி நிறைய பிளேசஸ் இருக்குது, எவ்வளோ வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது, நமக்கு இன்னும் தெரியாது. நேற்றுலாம் நம்ம டூ டேஸாக இருந்ததெல்லாம் மறக்கவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பரான வியூ பாயிண்ட்ஸு. நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா அந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு காட்டியிருப்பேன். எனக்கே எக்ஸாக்டாக தெரியாது, அவங்க எல்லாமே ஜீப்லாம் கூப்பிட்டு போனாங்க. அந்த பேர்லாம் சொல்லியிருப்பேன், அந்த ஏரியா பேர்லாம். அதெல்லாம் நீங்கள் வழி கேட்டுட்டு அப்படியே போனீங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். கைஸ் இங்கே போய் ரோட்டில் ஒரு நடுவில் ஒரு மரம் சாஞ்சிருச்சு. பின்னாடி உள்ள பஸ்ஸில் அப்படியே நின்றுட்டாங்க. இவங்களால தூக்குனா தான் போக முடியும். இதில் என்ன கையிலலாம் தூக்குறதுக்கெல்லாம் முடியாது. அது பெரிய மரமாக இருக்குது. ஏன்னா அதை நிமித்தி தூக்குறதுக்கெல்லாம் கஷ்டம். அது கிரேன் வச்சு இல்லை தூக்கணும், எல்லாத்தையும் அந்த பொக்லைன் வச்சு தள்ளணும், அப்போ தான் தள்ள முடியும். இல்லாட்டி தார் மாதிரி ஏதாவது ஜீப் எடுத்துகிட்டு வந்து கட்டி முன்னாடி இழுத்து ஓர ஓரமாக இழுத்து விடணும். திடீர்னு இப்போ தான் விழுந்துருக்கு போல. இப்போ பாருங்க, எல்லாம் சாஞ்சிக்கிட்டு நிற்கிது. எப்போ எது விழுன்னே தெரியாது. இங்கே பாருங்க, மரக்கிளை ஃபுல் அந்த வேரே இல்லை அந்த மரத்தில். ஒரு மரத்தில் அந்த இடத்துல தொங்குது. இங்கே எப்போ என்ன வேணால் நடக்கும் அந்த மாதிரி தான். ஆனால் இந்த வே வந்து சூப்பராக இருக்குது. ஒரு இது ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது இந்த Kodaikanal to Poombarai. So first time நான் வந்து Kodaikanal to poombarai வந்து போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். poombarai, அந்த மன்னவனூர், அது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும் நாங்கள். ஸோ அதனால தான் இந்த ரெண்டு பிளேஸை வந்து பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். பெட்ரோல் பங்க் அங்கே இருக்குமான்னு தெரில. ஒரு மூணு பாயிண்ட் இருக்குது, பார்த்துப்போம்.
இந்த சைடு அனிமல்ஸ்லாம் இருக்குமான்னு தெரில. பா செம்மையாக குளிருது இங்கே. வெறும் ஷர்ட்டு மட்டும்தான் போட்டிருக்கேன், ஜர்க்கின் போடல, ரைடிங் ஜாக்கெட் போடல. இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி மறந்துட்டு வந்துடாதீங்க ரைடிங் ஜாக்கெட்லாம். நான் அன்றைக்கி மழை பெஞ்சதுனால ரெயின் கோட் போட்டதுனால ரைடிங் ஜாக்கெட் இருக்கிறது மறந்துட்டு நான் பாட்டுக்கு அவசர அவசரமாட்டேன். அது இல்லாமல் எனக்கு ஒரு பார்சல் போட வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. அது ஞாபகத்துலேயே வந்து சீக்கிரம் போடணும், மூடிடுவாங்க டைம் ஆச்சுங்கிறதுலேயே அதுலேயே வேகமான்ட்டேன். ஓகே எஸ், poombarai கோயிலுக்கு வந்து இப்படி போகணும். அது வந்து மேயர் முனைன்னு போட்டிருக்காங்க, இது வியூ பாயிண்ட் போல். அது வந்து அந்த உள்ளே போகணும். அது உள்ளே வந்து பேரிச்சாம், பில்லர் ராக்கு அதெல்லாம் இருக்குது. மன்னவனூர் poombarai எல்லாமே இங்கே. poombarai இங்கேருந்து பதிமூணு கிலோமீட்டரு, மன்னவனூர் வந்து இருபத்தி நாலு கிலோமீட்ரு. சிங்கப்பூர் இங்கே ஒரு பைன் ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ இங்கே வேணா அப்படியே கீழே இறங்கி போய் ஃபோட்டோ எடுக்கலாம் போல். பாதை இருக்குது இறங்குற மாதிரி. ஆ இங்கேயும் குரங்களாக கூட இருக்குது. இங்கே குரங்களாக உட்காந்துருந்துச்சு வர வழியில். இது பெரிய ஃபாரஸ்ட் போல் இந்த பைன் ஃபாரஸ்ட். மரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இதெல்லாம் வெட்ட மாட்டாங்க போல் இங்கே. எஸ், இங்கேருந்து பழனி வியூ தெரியும்னு போட்டிருக்காங்க. பழனி கோவில் தெரியுதா? கோயில் தெரியுதா ப்ரோ? பழனி மலை காட்சி முனை. அங்கே தூரத்தில் தெரியுது பழனி மலை. அங்கே தூரத்தில் அங்கே சின்ன மலை தெரியுது, அதுக்கு பின்னாடி தான் பழனி மலை இருக்குது. ஆல்ரெடி ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து பழனி மலை அந்த ஜோல் பாக்ஸ் வியூன்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்கல்ல நைட்டில், அதே மாதிரி தான் இங்கேருந்து தெரியுது. அதே ஹைட்டு தான். அப்புறமா அவங்க ஆட்டம் ஆ நீங்கள் போங்க வரேன். ஸ்ட்ரைட்டாக போனால் poombarai, சாரி ஸ்ட்ரைட்டாக போனால் மன்னவனூர், ரைட் எடுத்தால் poombarai முருகன் கோயில். அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே. இப்படி தானே Poombarai one point six kilometres. Kuzhandhai Velappar, Kuzhandhai Velappar கோவில். ஸோ இது இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டால் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதனால தான் இந்த கோயிலோட பேரே வந்து குழந்தை வேலப்பர் கோயில்னு இருக்குது. இது ரொம்ப பழமையான கோயில் அது.
ஸோ நிறைய ரீல்ஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் லேட்டு தான். வாவ் ஏய், இங்கே பாருங்க, இங்கேருந்து அந்த வீடெலாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல குட்டி குட்டி. ஆனால் எல் மேக்ஸிமம் வந்து ஓட்டு வீடு தான் இருக்குது நிறைய. இங்கே தான் அந்த ஓட்டு வீடெலாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஃபார்மு, ஃபார்முக்கு நடுவில் அந்த ஒரு வில்லேஜ். ஆ பெரிய வில்லேஜ் அது, சின்ன வில்லேஜில் இல்லை, பெரிய வில்லேஜ். இந்த மாட்டில் மாட்டு சாணி இருக்கு. சரி சாரி, இந்த லாரியில் மாட்டு சாணியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, உரத்துக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க போல். பைக்லாம் பார்க் பண்ணிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ கோயிலுக்குள்ளே தான் இருக்கும். கோயில் அமைதியாக இருக்குது. கேட் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணல, செயின் போட்டு பாதி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, குழந்தை வேலப்பர் திருக்கோவில் நல்லாயிருக்கு. இவ்வளோ இந்த ஹில் ஸ்டேஷனில் இவ்வளோ ஸ்பேஸ் விட்டு ஒரு கோயில் இருக்குது. உள்ளே போயிட்டு வீடியோலாம் எடுக்க முடியாது. ஸோ இங்கேருந்தே உங்களுக்கு காட்டிக்கிறேன். காய்ஸ், கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. கோயில் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் கூட்டமாலாம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் கூட்டம்லாம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த இடம் தான் பெருசு, கோயில் சின்னது தான், இவ்வளோ தான் கோயில். ஸோ நம்ம சுற்றிட்டு வரலாம். ஆனால் ஸ்பேஸ் நிறைய இருக்குது ஃப்ரீயாக. ஃபேமிலியோடு வந்தால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டு போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இந்த மரத்தில் வந்து தாலி கயிறு இதெல்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ வேண்டுதலுக்காக கட்டியிருப்பாங்க போல். ஸோ அர்ச்சனை சீட்டு கொடுக்குற இடம் இங்கேயே இருக்குது. ஆ நல்லா சில்லுன்னு இருக்குது இந்த இடம். ஹூ, செம்ம சில்லுன்னு இருக்குது. பெரிய மழை வருமான்னு தெரில, ஆனால் இருட்டி செம்மையாக இருட்டிட்டு இருக்கு. வெளில வந்து மலை பூண்டெல்லாம் கூட சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்ப்போம். வரும்போது கொஞ்சம் இந்த இடத்துல டிராஃபிக் ஆயிடுச்சு வெளில, அதனால தான் அந்த இடத்துல வீடியோ எடுக்கல. காய்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த ஹோட்டல்லாம் சாப்பிட்டோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு பாதாளத்தில் இறங்கி வர மாதிரி இருக்குது. ஸோ அண்டர் கிரவுண்டில் இருக்குது இந்த ஹோட்டல். இப்போ சாப்பிட்டோம், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இங்கே அதிகமாக ஹோட்டல்ஸ் இல்லை, ஒரு ரெண்டு ஹோட்டல் தான் பார்த்தோம். இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், நாங்கள் லோக்கலில் உள்ளவங்க. ஸோ அதனால் வந்து சாப்பிட்டாச்சு. ஷபீர் ஹோட்டல் இது. ஸோ இந்த ஹோட்டல் தான் ஷபீர். ஓகே, இங்கேயும் ஹோட்டல் இருக்குது. உள்ளே போனால் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே போயிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். மலை பூண்டெல்லாம் சேல் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வச்சுருக்காங்க. இது வந்து இது ஒரு குட்டியாக இருக்குது, அதோட பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. சரி, ப்ளூ இல்லை, வயலட் கலரில் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சவக்கோடெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அவக்கோடை நம்ம நிறைய பறித்து வச்சுருக்கோம்ல, அது ரெண்டு நாளில் நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அது ரெண்டு நாளில் அதுவே பழுத்துருன்றாங்க. ஸோ வீட்டில் போய் பார்ப்போம் எப்படி பழுக்குதா இல்லையான்ட்டு. ஓகே, போகலாமா?
Yeah man, let's go.
Bro Ladakh கொடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இப்போ லாஸ்ட்டாக போன நேபாளில் வாங்கினீங்களா?
Nepal.
ஓகே.
Hi Siva.
Hi,
For the viewers only, multi Siva and Siva Dreams, அதாவது the greatest personality, டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, and always with good vibes and positive note. Much love, much love from Coimbatore.
thank you thank you. Sir bro பார்த்தீங்கன்னா தனியாக நேபாள்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. இதில் எப்படி கால் போடுறதுனே தெரியலையே. அந்த சைட்லேருந்து வருவோம். அப்பா ஆ படா ஏறி உட்காந்துச்சு. ப்ரோ பாய்.
கட்டி போடுறா, கட்டி போடுறா, பவர் பண்ணுவோம் சரிங்களா?
ஆ சொல்லி சொல்லி வலிக்குது. ஓகே ப்ரோ, செம்ம டைப்பு, ஜாலியாக இருந்துச்சு ரெண்டு நாள்.
எப்பவுமே சந்தோஷம் தான். அவங்க இந்த பக்கம் இங்க.
அவங்க கோயம்புத்தூர் போகிறாங்க, நம்ம ஊருக்கு போகிறோம். கைஸ் poombarai யில் முருகன் கோயில் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஐயோ யாரா இது மேலே ஏதோ ஜிப்பு டக்குன்னு சொல்லி இவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த லொக்கேஷனாக செம்மையாக இருக்குது. டாப்லேருந்து பார்க்குறதுக்கு இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் நார்மல் ஒரு பெரிய வில்லேஜ் இது. இதை தாண்டி தான் அந்த மன்னவனூர் இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த தடவை டைம் இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா கண்டிப்பாக போகலாம். இப்போ குணா கேவ் பார்த்துட்டு அப்படியே ஏதோ பர்ச்சேஸ்லாம் பண்ணணுன்னாங்க, அதுக்கே டைம் ஆகிடும். ஈவினிங் நம்ம கீழே இறங்கி ஆகணும், நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போகணும். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு நாள் தான் பிளானு, மூணு நாள் ஆயிடுச்சு இப்போ.